எங்கேயாண்ணா?
இங்கே தான் எங்கேயோ சொன்னா. ஏய், இந்த வீடு தான், போர்டு இருக்கு பாரு.
ஆ,
ஆ, இந்த போர்டு.
டேய், இந்த வீடா?
ஆ,
இது நம்ம மேஸ்திரி வேலைக்கு வந்த கேட்டரிங் காரோட வீடாச்சேடா.
அதே தான். சரி, உள்ள போலாம்.
ஆ,
வாங்க வாங்க போலாம்.
சீக்கிரம், அவங்களாம் இப்ப வந்துருவாங்க.
ம், சரிங்கம்மா.
நல்லா மொறு மொறுன்னு எடு.
ஆ.
ஏதோ வறுக்கிற ஸ்மெல்லாம் வருது. ஸ்மெல்ல பார்த்தா பயங்கரமா ஏதோ சமைக்கிறாங்க போலயே.
டேய் போயிடலாம்டா, வாடா போலாம்.
எங்க ஓடுறீங்க? இருங்கண்ணா.
பயமா இருக்குடா.
ஆஹா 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 ஆஹா. சந்தன மல்லிகை பூத்தது போலே தேவதை போலொரு பெண்மயிலாள். சுந்தரி உந்தன் அழகில் மயங்கி இந்திரன் கூட விழுந்திடுவான், இந்திரன் கூட விழுந்திடுவான், இந்திரன் கூட விழுந்திடுவான்.
ஷாலினி.
கட்டட வேலை செய்யறவனுக்குலாம் என் பொண்ணை கொடுக்க முடியாது.
போயிடலாமா?
சொல்லிட்டாங்களா, கிளம்போ.
அம்மா, இங்க பாருங்க, நீங்க அவளுக்கு ஃபோர்ஸ் பண்ணி வேற கல்யாணம் பண்ணா கூட நான் அங்க போய் அவளை கூப்பிட்டு வந்துடுவேன். அவ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணா கூட அவ மேல வச்சிருக்க லவ் எனக்கு குறைய போறதில்ல.
ஆஹா, நீ கூப்பிட்டது என் பொண்ணு உடனே வந்துருவா பாரு.
நான் கூப்பிட்டா ஷாலினி வருவா.
நீ போவியாடி?
நான் போவேன்.
நீங்க ஒரு நிமிஷம் உள்ள வாங்க.
ம்.
ஆ.
வாங்கன்னு சொல்றேன்ல.
என்னடி
இங்க பாருங்க, துபாயில வேலை பாக்குற ஒரு பணக்காரனுக்கு தான் என் பொண்ணு கொடுக்கணும்னு யாருன்னு சொல்லியிருக்காரு. அவங்கள இப்ப வந்துருவாங்க.
அப்படி யாராவது வந்தா விஷத்தை தான் கலக்கி கொடுப்பேன்.
என்ன பேச்சு பேசுறா பாத்தீங்களா? இங்க பாருடி, நீ மட்டும் அந்த பைத்தியக்காரன் கூட போனேன்னு வச்சுக்கோ, நான் எங்கே தூக்க மாட்டேன்னு செத்துருவேன்.
நீங்க செத்தாலும் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
நீ முடிவு பண்ணிட்டியா?
எப்பவோ.
ம்.
ஆ மச்சான், மச்சான் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். அந்த துபாய் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொல்லு. ஆமா, வர வேண்டான்னு சொல்லு.
ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணி தொலைங்க. போடி இந்த பக்கம்.
ம்.